மாண்புமிகு பிரதமர் நரேந்திர modi அவர்களால் ஒவ்வொரு சனாதனியரின் கனவான ராமராஜ்யம் வருகிற 22 ஜனவரி 2024 முதல் தொடங்குகிறது. இந்த ராமராஜ்யம் என்றென்றும் பிரகாசிக்கட்டும். வாழ்க சனாதனம், வளர்க சனாதனம். இப்படிக்கு தமிழக பாஜகவின் ஆன்மீக மற்றும் ஆலய மேம்பாட்டு பிரிவு, சென்னை கிழக்கு மாவட்டம்.
ஜெயலலிதாக்கு வந்த வாக்குகள் எடப்பாடிக்கு வருமா? வராது. இப்ப ஜெயலலிதா பெரிய ஆளுமைகள்லாம் இல்லை. அதிமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி இல்லைன்னா ஒரு புதிய அதிமுக உருவாக்குற சக்தி modi ட்ட இருக்கு.
பாஜகவில் சிவசேனா உடைக்க முடியும், என்சிபி உடைக்க முடியும், அதிமுக உடைக்க முடியுமா சார்? இவருமே ஓபிஎஸ் அவர்களுமே தன்னுடைய சொந்த கட்சி கூட துரோகம் செஞ்சு கூட அவ்வளோ தூரம் உண்மையா இருந்தார் பாஜகவுக்கு.
இல்லைம்மா, நான் என்ன கேட்க வரேன், ஜென்டில்மேன் பாலிடிக்ஸ்னு பேர் வாங்கிட்டார்.
ஏன் சார் அவரை மதிக்க மாட்டேங்கிறார்?
டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும்
அப்ப பாஜகவோட சேர மாட்டாரா?
பன்னீர்செல்வம் யாரு? ஜெயலலிதாவால் முதல்வராக 2 முறை அமைக்கப்பட்டவர், 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், எங்க கூட இருக்கார். இப்படி ஒரு கட்டமை பண்ணீங்கன்னா
இல்லை சார், இன்னும் கூட சேர்த்துக்கல. இவங்கெல்லாம் ஜெயலலிதாவோட உட்காந்து சாப்பிட்டாங்க, ஜெயலலிதாவோட டீ குடிச்சாங்கன்னு கூட
உட்காந்து சாப்பிட்டாங்க, டீ குடிச்சா சொல்லலாம். அதிமுக விட்டு போனதை பாஜகவால் ஜீரணிக்க முடியல.
எடப்பாடி பழனிசாமி இப்போ மாஸ் பண்ணிட்டாரு.
எடப்பாடி annamalai ங்கிற ஃபேக்டர் நான் ஒரு பத்திரிகையாளனா பார்க்குற வரைக்கும் பிரமாதமான இம்பாக்ட். என்ன சொல்றாங்க? அதிமுக தயவால் வந்த பாஜக அப்படின்னு சொல்றாங்க.
ஏத்துக்கிட்டாலும் ஏத்துக்கலன்னு அதானே சார் உண்மை.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு prakash m swamy அவர்கள். சார் வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க sir?
வணக்கம், thank you, நல்லா இருக்கேன்.
Okay sir. Sir, India alliance பார்த்தீங்கன்னா உங்களுக்குள்ள பிரச்சனை இன்னும் ஓயவே இல்லை சார். எலெக்ஷன்ஸ் வேற நெருங்கிட்டே இருக்கு. இந்திய அலையன்ஸ் வந்து அப்படியே இருக்குமா?
எத்தனை நாளைக்கு இருக்கும்னு கேளுங்க. நான் முதல் நாள் அன்றைக்கே சொன்னேன், இது வேலைக்கு ஆகாது, இது கொள்கையற்ற ஒரு கூட்டணி, காங்கிரஸ் எங்கள் மதிப்பில்லை, அழியா விருந்தாளி, காங்கிரஸ் அவமானப்படுத்துவாங்கன்னு முதல் நாள் அன்றைக்கி சொன்னேன். இப்போ மம்தா பானர்ஜி 2 சீட் கொடுக்குறேங்கிறான். எங்கள் காங்கிரஸுங்கிற ஒரு தேசிய கட்சி. இப்போ வேணால் கழுதை தெரிஞ்சு கட்டரும்பாக இருக்கலாம், இருந்தாலும் அதுக்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது. மாநில கட்சிகள் கீழே 2 சீட்டு வாங்கி போட்டி போடுற அளவுக்கு காங்கிரஸ் சொல்லணும். அது ஒரு பக்கம். ஆம் ஆத்மி ஒரே சண்டை நடக்குது இப்போது. டெல்லியில் ஒரு சீட்டு தான் கொடுப்பேன்றாங்களாம். டெல்லி வந்து இந்தியாவோட தலைநகரம். அங்கே காங்கிரஸ் ஜெயிக்கலைன்னா எப்படி ஆட்சி அமைக்க முடியும்?
பஞ்சாப்ல சீட்டே கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
பஞ்சாபில் சீட்டே கிடையாதுன்னா டெல்லியில் ஒரு சீட்டு கொடுப்பேன்றார் ஆம் ஆத்மி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காராம்.
ஏன்னா மாயாவதி வேறு தனியாக போட்டி போட போகிறாங்க.
ஆமாம்.
1 2க்கு மேலே கிடையாதுங்கிறாங்களாம். இப்போ என்ன நடக்க போகுதுன்னா, பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளே இந்தி கூட்டணி தலைகீழ சுக்குநூறாக உடைய போகுது. 5 முனை 6 முனை தேர்தல் வரும். 6 முனை போட்டி வந்ததுன்னா லட்டு மாதிரி பாஜக ஜெயிச்சுட்டு போயிட்டே இருக்கும். ஏன்னா காங்கிரஸுக்கு உரிய மரியாதையை இந்த கூட்டணி கட்சிகள் கொடுக்க தவறிவிட்டன. கார்கேவை பிரதமர் வேட்பாளராக போட்டு மொத்தமே 30 சீட்டு கொடுத்தீங்கன்னா எப்படிங்க காங்கிரஸ் ஜெயிக்க முடியும்?
ம். ஓகே.
ஒரு டீசெண்டாக ஒரு 100ஆவது கொடுக்கணும் இல்லையா? ஒரு 100 150 கொடுத்தாதான் காங்கிரஸுக்கு பெருமை. சரி, இன்னைக்கு என்னதான் சொன்னால் கூட வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜிக்கு பாப்புலர், டெல்லியில் அரவிந்த் கெஜ்ரிவால் பாப்புலர், பஞ்சாபில் அரவிந்த் கெஜ்ரிவால் பாப்புலர்னா ஒரு காலத்தில் காங்கிரஸோட கோட்டையாக இருந்தது. இப்போ நீங்கள் ஓட்டு போட்டீங்க, அதுக்குன்னு காங்கிரஸ் சென்ட்ரல் வீக்குன்னு சொல்ல முடியாது.
சார், இப்போ மல்லிகார்ஜுன கார்கே அவர்கள் இந்திய அலையன்ஸில் சேர்பர்சனாக அறிவிச்சிருக்காங்க. இது ஏதாவது உங்களுக்கு காங்கிரஸுக்கு ஏதாவது ஒரு ப்ளஸ் அமையுமா? ஒரு பட்டியலினத்தவரை சேர்ந்தவரை வந்து ஒரு சேர்பர்சனா?
டம்மியாக போட்டிருக்காங்க. அக்கா மல்லிகார்ஜுன கார்கேக்கு நீங்கள் மதிப்பு கொடுக்கறதா இருந்தால் வெஸ்ட் பெங்காலில் ஒரு சீட் தருவேன்னு சொல்லுவீங்களா? டெல்லியில் ஒரு சீட் தருவேன்னு சொல்லுவீங்களா? இல்லை. அப்போ என்ன அவருக்கு மரியாதை?
ஓகே.
உங்களுக்கு வேணுங்கிறது ஒரு தலித் முகம், அது உங்ககிட்ட இல்லை, காங்கிரஸ்ல இருக்குது, எடுத்து உட்கார வைக்கிறீங்க. ஜனங்க ஒன்றும் அவ்வளோ முட்டாள்கள் இல்லை.
ஓகே சார், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்திய அலையன்ஸ் எப்படி சார் இருக்கு? திமுகவும் காங்கிரஸும் ஓகே மாதிரி தானே இருக்கு?
தமிழ்நாட்டில் திமுக காங்கிரஸ் ஓகே மாதிரி தான் தோன்றுறது. ஸ்டாலின் 10 கொடுக்க போகிறது இல்லை, 5ன்னு சொல்லிட்டு இருக்காரு, 7க்கு வரலாம்.
ம்.
காங்கிரஸுக்கும் தனியாக போட்டிடுறதுக்கு தமிழ்நாட்டில் சக்தி கிடையாது.
ஓகே.
அதிமுகவோட போனால் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது.
ம்.
ஏன்னா அது ஒரு அதிமுக காங்கிரஸ் தான் தமிழ்நாட்டில் என்றைக்குமே கூட்டணினா எம்ஜிஆர் போட்ட கூட்டணி, அதுக்கு முன்னாடி கலைஞர் போட்ட கூட்டணி திமுக காங்கிரஸ், அப்புறம் எம்ஜிஆர் போட்ட கூட்டணி அதிமுக காங்கிரஸ் தொடர்ந்து வந்தது. அப்புறம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கூட்டணி இல்லாமல் போச்சு.
சார், இப்போ திமுக 5 சீட்டு தான் கொடுப்பாங்க அப்படின்னா காங்கிரஸ் அதிகமாக கேட்பாங்க இல்லையா?
காங்கிரஸ் 15 கேட்குது, அப்போ தான் 10 வரும்னு தெரியும். ஸ்டாலின் 5 கொடுக்குறேங்கிறாரு.
அப்போ எந்த மாநிலத்திலையும் காங்கிரஸ் தங்களுடைய பார்கெனிங் பவர் இழந்துட்டாங்களா
எல்லா மாநிலங்களும் காங்கிரஸ் பார்கெனிங் பவர் இழந்து விட்டது.
சார்? இப்போ குறிப்பாக திமுகனால பார்த்தீங்கன்னா கடந்த 5 மாநில சட்டசபை தேர்தல் நடந்தது இல்லையா? அதில் மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான்லாம் காங்கிரஸோடைய தோல்விக்கு காரணமாக என்ன பெரும்பாலானவர்களாக சொல்லப்பட்டதுன்னா சனாதனம் சர்ச்சை தான். சனாதனத்தை பற்றி உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேசினதை பாஜக பெரும்பாலான இடங்களுக்கு அங்கே எடுத்துகிட்டு போயிட்டாங்க, இதனால தான் காங்கிரஸுக்கு தோல்வி அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் ஏன் சார் காங்கிரஸுக்கு எதனால இது இந்த அளவுக்கு டேஞ்சராக இருக்காங்க திமுக அவங்க வெற்றிக்கு? அப்புறம் என்ன தேவை திமுக?
தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி சனாதனத்தை கையில் எடுத்து திமுக இந்து மதத்துக்கு எதிரான கட்சின்னு பரப்புரை பண்ணால் கூட இந்துக்கள் திமுக ஓட்டு போடுவாங்க.
ம்.
வட இந்தியாவில் நீங்கள் சொன்னீங்களே, 5 மாநிலங்களில் வந்து திமுக கூட்டணி வந்து இந்துக்களை திட்டுறதுன்னு bjp சொல்லி காங்கிரஸை மண்ணை கப வச்சு சொன்னீங்களே, அந்த டெக்னிக் தமிழ்நாட்டில் ஒர்க் அவுட் ஆகாது.
ஓகே. ஓகே.
அப்படி ஆயிருந்ததுன்னா இத்தனை பாரதிய ஜனதா ஆட்சியை பிடிச்சிருக்கணும். தமிழ்நாட்டு இந்துக்கள் அனைவருமே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஓட்டு போட மாட்டாங்க. நீங்கள் இந்து மதத்தை திட்டினா கூட, இந்து மதத்தை ராமரை செருப்பால் அடித்தா கூட அவங்க என்ன பண்ணாங்க, திமுக தான் ஓட்டு போட்டாங்க. சேலத்தில் ராமர் படத்துக்கு செருப்பால் அடித்தாங்க, ஒன்றும் பண்ண முடியல.
ஓகே
அது துக்ளக் சோ தான் எக்ஸ்போஸ் பண்ணார். அதுக்கப்புறம் திமுக ஆட்சிக்கே வரலையா? தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு நிலைமை. நீங்கள் இந்துக்களை என்னதான் அடித்து துன்புறுத்தி தாக்கி கோயில் உள்ள போகாமல் பண்ணால் கூட இந்துக்கள் முழுக்க முழுக்க பாஜகவுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
சார், அப்போ இந்த 2024 திமுக அலையன்ஸ், இந்த இந்திய அலையன்ஸ் இங்கே எப்படி இருக்க போகுது? 2019 போட்டி போட்ட கட்சிகள் பெரும்பாலான கட்சிகள் இங்கே இருக்க போகுது இல்லையா? அப்போ
பெரும்பாலான கட்சிகள் திமுகவோட இருக்க வாய்ப்பு உண்டு. ஆனால் அதிமுக சில கட்சிகள் இழுக்க பார்க்கறது, விசிகா இழுக்க பார்க்கறது, கம்யூனிஸ்டுகள் இழுக்க பார்க்கறது, அப்படி இழுக்க பார்க்க. ஏன்னா அதிமுக இப்போ வந்து தனியாக போட்டி போடுற நிலைமையில் இல்லை. பாஜகவோட போட்டி போட்டது அது வேற விஷயம். இப்போ பாராளுமன்ற தேர்தலுக்கு அதுக்கு ஒரு சப்போர்ட் தேவைப்படுது.
எதுக்கு சார் தேவை? எதுக்கு அந்த சப்போர்ட்?
ஏன்னா தமிழ்நாட்டில் எப்பவுமே ஜெயலலிதா மட்டும்தான் லேடியா மோடியான்னு கேட்டபோது லேடிக்கு போட்டாங்க. அப்படியே 38 நாளுக்கு ஒரு ஜெயலலிதா கொடுத்தாங்க. இப்போ ஜெயலலிதா கிடையாது.
இல்ல, அப்பவுமே பிரதமர் வேட்பாளர் இல்ல. 45% 2014 எடுத்தாங்களே.
ஜெயலலிதா கொடுக்கப்பட்ட வாக்குகள் இப்போ ஜெயலலிதா இல்லை. ஜெயலலிதாக்கு வந்த வாக்குகள் எடப்பாடிக்கு வருமா? வராது. இப்போ ஜெயலலிதா பெரிய ஆளுமைகள்லாம் இல்லை. எம்ஜிஆர் இல்லை, கலைஞர் இல்லை, ஜெயலலிதா இல்லை. இப்போ ஆளுமைகள் இல்லாத மாநிலம் தமிழ்நாடு. மற்ற மாநிலங்கள் மாதிரி தான் இருக்குது, பெரிய ஆளுமைகள் இல்லை. அப்படி இருக்கும் பொழுது எம்ஜிஆருக்கு போட்ட மாதிரி கண்ணை மூடிட்டு 34 சீட்டு அதிமுக எதிர்பார்த்தீங்கன்னா அது பகல் கனவு. இப்போ ஜனங்க என்ன பண்ணுவாங்க, ஓரளவுக்கு பாரதிய ஜனதாக்கோட பரப்புரை திமுக இந்து மதத்துக்கு எதிரானங்கிறது ஒர்க் அவுட் ஆகும் ஓரளவுன்னு தான் சொன்னேன்.
ம்.
40 தொகுதியிலையும் பாரதிய ஜனதா ஜெயிக்க போகிறதில்ல. தமிழ்நாட்டு இந்துக்கள் அந்த மாதிரி கண்ணை மூடிட்டு இவங்க இந்து விரோதி போட்டு போடாதேன்னு போட போகிறதில்ல.
ம்.
பார்க்கலாம், இந்து மதம் திட்டினா திட்டம். ஏன்னா நம்ம அந்த மாதிரி வளர்ந்துட்டோம்.
ஓகே.
இப்போ வட இந்தியாவில் அப்படி இல்லை. இந்து மதத்தை திட்டுற கட்சிக்கு இந்துக்கள் ஓட்டு போட மாட்டாங்க.
ம்.
அது ஒரு காரணமாக இருக்கு, நமக்கு தெரியாது மக்களோட மனநிலை. ஆனால் காங்கிரஸ் தோற்று போனதுக்கு ஒரு காரணமாகவும் இருந்திருக்கலாம் சனாதன எதிர்ப்பு.
சார், இப்போ கடந்த சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அவர் தலைமையிலுக்கு பார்த்தீங்கன்னா 33% வாக்குகள் வந்து போட்டிருக்காங்க இல்லையா? வெறும் 3% தான் டிஃபரன்ஸ் ஏடிஎம்கே அங்கே தோத்ததுக்கு சட்டமன்ற தேர்தலில். அப்போ அந்த அளவுக்கு 33% போட்டவங்க எதனால?
இப்போ வராது. இப்போ வராதுக்கு காரணம் OPS பிரிஞ்சு போயிட்டார்.
டிடிவி சசிகலா ஒரு ஃபேக்டர் அப்போ இருந்தாங்க.
அப்பவுமே இல்லையே 2021 இல்லையா
இப்போ இவங்க 3 பேரை சேர்ந்தீங்கன்னா தென் மாவட்ட ஓட்டுக்கள்லாம் அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு கொங்கு பெல்ட்டில் வந்துடும். கொங்கு பெல்ட்டில் ஏடிஎம்கே ஸ்ட்ராங்காக இருக்கும். தென் மாநிலங்களை பொறுத்த வரைக்கும், தென் மாவட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிக அளவு இவருக்கு தான் சப்போர்ட் இருக்குது.
தென் மாவட்டங்கள்
இவங்க என்னதான் மதுரைக்கு போய் எல்லாம் பண்ணால் கூட, நான் சொல்கிற தென் மாவட்டங்கள் முழுக்க முழுக்க ஓபிஎஸ் வரும்னு சொல்லலை, ஸ்பிளிட் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த 33% வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வர வாய்ப்பு இல்லை. அதிமுக இல்லாமல் போயிடுமான்னு அதுவும் வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிஞ்சு 40ல் பாரதிய ஜனதா கட்சி இல்லாமல் அதிமுக போட்டி போட்டால் ஒரு 10 எம்பி சீட் வரதுக்கு வாய்ப்பு உண்டு.
இல்லை, பாஜகவோட இருந்ததுனால அது 2019 எப்பவுமே இல்லாத அளவுக்கு ஏடிஎம்கேடைய மோசமான தோல்வி, வெறும் 18% வாக்குகள் தான் வாங்கினாங்க. 2021 சட்டமன்ற தேர்தலையும் அதோட இம்பாக்ட் இருந்தது பாஜகவால.
சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 70 எம்எல்ஏ வந்துட்டாங்களே, 4 பாரதிய ஜனதா கட்சி எம்எல்ஏ வந்துட்டாங்களே.
அது ஏடிஎம்கேனால தானே சார்?
இல்லை, சட்டமன்ற தேர்தலோட ஜனங்க போடுற வாக்கு வேற, பாராளுமன்ற தேர்தலுக்கு நம்ம மக்கள் பாராளுமன்ற சட்டமன்றத்துக்கு ஒரே தேர்தல் நேரத்தில் நடந்தால் கூட வேறு வேறு கட்சிக்கு போடுறது நம்ம பார்த்துருக்கோம். முன்னாடி அரசியல் பாராளுமன்றத்துக்கு ஒரு கட்சிக்கு போடுவாங்க, சட்டமன்றத்துக்கு ஒரு கட்சிக்கு போடுவாங்க, சூஸ் பண்ணி போடுவாங்க.
2019 நடந்தது. அதான் சார், அதான் சார். அப்போ தமிழ்நாட்டு மக்கள் வந்து modi அவர்களுக்கு போட விருப்பப்படலை, ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு போட விருப்பப்பட்டாங்க.
இப்போ வந்து modi களத்தில் இருக்கிறதுனால modi க்கு போகிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
என்ன மாறிடுச்சு சார் அந்த 3 வருஷத்துல?
போன வாட்டி வந்து போன தடவை நீங்கள் சொல்கிற மாதிரி பாரதிய ஜனதா கட்சியோட வாக்குகள் அதிமுகவுக்கு போகாமல் இருந்திருக்கலாம். இப்போ பாரதிய ஜனதா கட்சிகள் வாக்குகள் பாரதிய ஜனதா கட்சி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கூட்டணி இல்லைன்னா பாஜக 40 இடங்களை போட்டு போட்டு தான் ஆகணும். அப்போ தான் உண்மையான பாரதிய ஜனதாவோட ஸ்ட்ரென்த்து தமிழ்நாட்டில் எப்போ தெரிய வரும்னா 24 எலெக்ஷன் முடிஞ்சு தேர்தல் முடிவுகள் வந்த பிறகு தான் பாரதிய ஜனதா கட்சியோட தமிழ்நாட்டிலோட அதோட பலம் பலவீனம் என்னங்கிறது அப்போ தான் தெரியும்.
இல்ல அப்பவுமே தெரிய போறது இல்லை இல்லையா? அவங்க பாமகவோட அலைன்ஸ் வச்சாலும் வாய்ப்பு இருக்கு, தேமுதிகவோட அலைன்ஸ் வைக்க வாய்ப்பு இருக்கு, சின்ன சின்ன கட்சிகள் தமிழ் மாநில காங்கிரஸ், புதிய தமிழகம் போன்ற கட்சிகள்கிட்டலாம் அலைன்ஸ் வைக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அப்பவும் தெரியாது இல்லை சார்?
நீங்களே சின்ன சின்ன கட்சிகள்னு சொல்லிட்டீங்கல்ல. பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ராமதாஸுக்கோ கிருஷ்ணசுவாமிக்கோ ஆர் விஜயகாந்துக்கோ அவங்களுக்கோ வாக்கு இல்லை, modi க்கு தான் வாக்கு. இவங்கெல்லாம் கூட ஒரு சப்போர்ட்டிங் டீம், ஒரு சியர் லீடர் மாதிரி இவங்க வாக்குகள் வரும். இப்போது பாராளுமன்ற தேர்தலில் வந்து எம்பி பதவிக்கு கமலஹாசன் போட்டி போட்டார்னா எம்பி பதவி கமலஹாசன் பாராளுமன்ற பிரைம் மினிஸ்டர் தான் கமலஹாசன் ஓட்டி போட போகிறாங்க. இல்லை, திமுக கூட்டணியில் உள்ள கமலஹாசன் தான் ஓட்டு வரும். அதே மாதிரி நீங்கள் சொல்கிற கட்சிகள்லாம் பாரதிய ஜனதாவோட என்டிஏல உள்ள கட்சிகள் அப்படின்னு வருமே தவிர அந்த கட்சிகளுக்காக யாரும் எம்பி தேர்தலில் ஓட்டி போட போகிறோம்
இல்ல பாமகவுக்கு ஒரு ஓட் பேஸ் இருக்குல்ல சார். 5% ஓட்ஸ் இருந்தா அது எப்படி அவங்க எங்க இருந்தாலும் இந்த 5% போட வாய்ப்பு இருக்குல்ல?
இல்லை, வரும். ஆனால் பிரதமர் பாரதிய ஜனதா கட்சின்னு வருமே தவிர பிரதமர் பாமக வேட்பாளர்னு வராது.
ஓகே.
சப்போர்ட்டிங் ரோல் தான் இருக்கும். அதில் மக்கள் கிளியராக இருப்பாங்க. இப்போ திமுக நீங்கள் கேட்கலாம், அப்படி பார்த்தா திமுக கூட தான் பிரதமர் இல்லைங்களேன்னு. திமுக அப்படி இல்லை. திமுக அதிமுகவும் ஒரு பெரிய மிகப்பெரிய மாநில கட்சிகள். இது வரைக்கும் சட்ட அப்போ பார்த்தீங்கன்னா போன பாராளுமன்ற தேர்தலில் ஸ்டாலின் வின் பண்ணலையா, அடிச்சு நொறுக்கிட்டார் எல்லாத்தையும். அப்போ வந்து பிரதமர் வேட்பாளர் ராகுல்னா சொன்னாங்க. எங்கேயுமே ராகுல் ஜெயிக்கலை, தமிழ்நாட்டில் ஜெயிக்க வச்சார்.
தமிழ்நாட்டில் மட்டும்.
அது மனநிலை, மக்கள் இப்போ அதே 38 தொகுதி திமுக வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராதும்ம. ஏன்னா இப்போ ஃபேக்டரி மாறி போச்சு, மைனாரிட்டி ஓட் பேங்க் பிரிஞ்சு போச்சு, காங்கிரஸ் பலவீனமாக போச்சு, அதிமுக ஸ்ட்ராங் ஆகிட்டு வருது, பாரதிய ஜனதா கட்சியும் மிகப்பெரிய சக்தியாக வளர்ந்துட்டு வருது.
ஓகே.
ஸோ பாரதிய ஜனதா கட்சி எங்கேருந்து ஓட்டை பிடுங்குன்னா திமுக அதிமுக காங்கிரஸ்லேருந்து பிடுங்கும். அப்போ அது பலவீனமாயிடும் இல்லையா? ஸோ பாரதிய ஜனதா கட்சியோட வளர்ச்சி மற்ற கட்சிகளுக்கு ஒரு பலவீனமாக தான் இருக்கும்.
இப்போ பாஜக இருந்து சில தலைவர்கள்லாம் அதிமுக பார்க்க போறாங்களே, அதுக்கு என்ன சொல்லுவீங்க?
அது இதெல்லாம் இது காமன் தான். கூகா செல்வம் வந்தார் போனார், காயத்ரி ரகுராம் வந்து அவங்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி ஒத்து வரல.
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மறைமுகமா சொல்றாரா bjpக்கு, பாருங்க என்னாலையும் முடியும்?
இல்லை இல்லைப்பா, அவரோட ஏன் காயத்ரி ரகுராம் நேத்தி கட்சியில் சேர்த்துனார்னா, modi சென்னையில் இருக்கும்போது கட்சியில் சேர்த்துனா நான் பாரதிய ஜனதா கட்சியை உடச்சி கொண்டு வந்த மாதிரின்னு ஒரு அரசியலில் இதெல்லாம் காமன், இதெல்லாம் ஒன்றும் குறை சொல்ல முடியாது, நேரம் சொல்ல முடியாது. அவங்கவுங்க சக்திக்கு ஏற்ற மாதிரி அவங்கவுங்க பவரை காட்டுறாங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. காயத்ரி ரகுராம் பாரதிய ஜனதா 10 வருஷமாக இருந்தாங்க, சிறப்பாக செயல்பட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு ஏதோ உள்கட்சி ப்ராப்ளம் ஏதோ வந்தது. நம்ம அது யார் தப்பு யார் ரைட்டுன்னு போகக்கூடிய மனநிலைமை நம்ம இல்லை.
ஓகே.
ஆனால் பாதிக்கப்பட்டவன்ற முறையில் காயத்ரி ரகுராம் வருத்தப்பட்டாங்க. கொஞ்ச நாள் கட்சியில் தான். இப்போ அவங்களால டிஎம்கேக்கு போக முடியாது, பாமகவுக்கு போக முடியாது, விசிகேக்கு போக முடியாது. ஏன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்டாண்டிங் உள்ளவங்க, சினிமாவில் புகழ் பெற்றவங்க. அப்படி பார்த்தீங்கன்னா அதிமுகவில் விந்தியா இருக்காங்க, அப்சரா ரெட்டி இருக்காங்க. ஸோ பெண்களுக்கு மதிப்பு கொடுக்குற கட்சி, அம்மாவோட கட்சின்ற முறையில் சேர்ந்துருக்கலாம். காயத்ரி ரகுராமோட எதிர்காலத்துக்கு சிறந்தது அதிமுக தாங்கிறது என்னோட கருத்து, தப்பு இல்லை.
ஓகே.
ஏன்னா அங்கே ஒரு ஸ்பேஸ் இருக்குது அவங்களுக்கு.
ஓகே.
அந்த ஸ்பேஸ் திமுகலையோ விசிகேலையோ கிடையாது. இப்போ காயத்ரி ரகுராம் சேர்த்ததுனால என்ன சிக்னல் கொடுக்க வரார் அப்படின்னு யோசிக்கிறத விட, பாரதிய ஜனதா கட்சிக்குன்னு தமிழ்நாட்டில் தனியாக ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது.
ம்.
இவங்க இப்போ கட்சியை விட்டு போகிறாங்க வராங்க, நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அது இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சரவணன் கூட தான் வந்தார், திருப்பி போயிட்டார். குக்கா செல்வம் வந்தார், திருப்பி போயிட்டார். இதெல்லாம் தமிழ்நாட்டில் ரொம்ப ஒரு காமன் ஃபீச்சர் தானே.
ஓபிஎஸ் அவர்களுக்கு ஸ்பேஸ் இருக்கா சார் பாஜகல?
ஓபிஎஸ்ஸை வந்து modi வளர்த்து விடுவார்னு தோன்றுறது.
ஆனா தொடர்ந்து தோல்வியா இருக்கு இல்லையா?
தோல்வியாக இருக்குது.
நேத்து கூட பாத்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட் கேஸ் வந்திருக்கு. சஞ்சீவ் கண்ணா, ஜஸ்டிஸ் சஞ்சீவ் கண்ணா அவர்கள் தலைமையிலான அந்த கேஸ் பாத்தீங்கன்னா அதிமுகவுடைய அந்த பிரச்சனை இல்லை, நாங்க தலையிட முடியாது, அந்த நீக்கம் தொடர்பு அந்த கேஸ் தொடர்ந்து தோல்வி சார் ஓபிஎஸ் அவர்களுக்கு.
Justice Anand Venkatesh, honourable justice Anand Venkatesh விசாரிக்கும் ஒரு வழக்கில் கூட ஓபிஎஸ் பேர் இருக்கு.
ம்.
இது
ஆப்வியஸ்லி என்ன நடக்க போகுதுன்னு தெரியுது.
என்னன்னா, அதிமுக பாரதிய ஜனதாவோட கூட்டணி இல்லைன்னா ஒரு புதிய அதிமுக உருவாக்குற சக்தி மோடிட்ட இருக்கு. என்டிஏல அதிமுக இருக்குன்னு காட்டுறதுக்கு பாமக மாதிரி மற்ற கட்சி மாதிரி ஒரு அதிமுக உருவாக்குவார்.
எப்படி சார் அதிமுக கொடியை வச்சுக்கிட்டா அதிமுகவா?
அதிமுக இல்லை தடை வச்சாங்களா?
அது கொடியை பயன்படுத்த தடை வச்சுட்டாங்க.
அதிமுக காங்கிரஸ் ஓ காங்கிரஸ் ஐன்னு இருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
ஆமா,
உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு மறந்துருப்பீங்க.
காமராஜர் வர்சஸ் இந்திரா காந்தி.
காமராஜர் இருந்தப்போ ஓ ஐன்னு இருந்தது. அதே மாதிரி ஏடிஎம்கே பி அப்படின்னு போட்டு இதை வச்சாருன்னா ஒன்று, modi இந்தியாவோட பிரதமர், அவருக்குன்னு ஒரு பவர், என்ன வேணால் பண்ணலாம்.
ஓ, அவர் நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாம். எலெக்ஷன்
இதுதான் உண்மையான அதிமுகன்னு சொல்ல வைக்கவும் அவரால் முடியும்.
கமிஷனை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும். அப்போ ஓகே.
இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியுமாங்கிறது இல்லை. யாராவது ஒருத்தரை விட்டு கேஸ் போட வச்சு ரெட்டலை சிறந்த முடக்க வைக்க முடியும். ரெட்டலை முடக்கிட்டுன்னா ரெண்டு அணியும் சின்ன இல்லாத அணி தான்.
இல்லை சார், கேஸ் போட்டாலும் சுப்ரீம் கோர்ட்ல இருக்கிறவங்க, ஹைகோர்ட்ல இருக்க நீதிபதிகள்லாம் அதை விசாரிச்சுட்டு தானே பண்ணுவாங்க. ஏதோ நீங்க சொல்றதை பார்த்தா பிரதமர் modi அவர்கள் சொல்றத நீதிபதிகள் சொல்ற மாதிரிலாம் இருக்கு.
விசாரிச்சுட்டு தான். இல்லை நீதிபதிகள் கேட்கணும்னு அவசியம் கிடையாது, நடக்கலாம்னு தான் சொல்கிறேன். அப்படி நடக்க முடியாமல் ரெட்டையில் அந்த பக்கம் இருந்தால் கூட என்டிஏ கூட்டணியில் அதிமுக இருக்குங்கிறது பன்னீர்செல்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்து ராஜ்யசபா எம்பி ஆக்கி அவர் பிள்ளை மந்திரியாக்க முடியும். இதான் ஏடிஎம்கே 2ன்னு சொல்லுவாங்க, ஏடிஎம்கே பின்னு சொல்லுவாங்க. எங்க இவ்வளோ கட்சி என்சிபின்னு இல்லையா? காங்கிரஸ்லேருந்து போனது. திரிணாமுல் எங்கேருந்து வந்தது? காங்கிரஸ்லேருந்து வந்தது. எல்லாமே காங்கிரஸ்லேருந்து வந்தது தானே. அந்த மாதிரி திமுகலேருந்து வந்தது அதிமுக.
இல்ல, பாஜகவில் சிவசேனா உடைக்க முடியும், என்சிபி உடைக்க முடியும், அதிமுக உடைக்க முடியுமா?
இந்த தேர்தல் முடிவுகள் உடைக்கிறதுக்கான வாய்ப்பை பாரதிய ஜனதா கட்சிக்கு வழங்கப்படும்.
இல்ல, ஓபிஎஸ் அவர்களுக்கு சரியான மரியாதை அங்க கிடைக்கல.
ஓபிஎஸ் இல்லை, ஓபிஎஸ்க்கு மரியாதை modi கொடுக்க ஆரம்பிச்சார்னா, இப்போ மக்களோட மனநிலை எப்படி இருக்குன்னு நம்ம தெரியல. அதிமுக ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, இல்லைங்கிற எல்லா தொண்டர்களும் அந்த பக்கம் தான் இருக்காங்க, தலைவர்கள்லாம் இருக்காங்க, எம்பி இருக்காங்க, எம்எல்ஏ இருக்காங்க. மக்கள் இருக்காங்களான்னு தெரிய போகிறது 2024 தேர்தலுக்கு அப்புறம் தான் மக்கள் யார் பக்கம் இருக்காங்கன்னு தெரியும். அது நம்ம இப்போயே கணிக்க முடியாது. இல்லை இல்லை எல்லா மக்களும் எடப்பாடிக்கு தான் போடுவாங்கன்னு சொல்ல முடியாது. பாரதிய ஜனதா கட்சியில் பன்னீர்செல்வத்தை modi ப்ரொஜெக்ட் பண்ணி இது ஒரு அதிமுகன்னு உருவாக்கினார்னா,
இல்ல, அவரே சரியா மரியாதை கொடுக்கறது இல்ல. இப்ப ரீசெண்டா ஓ பன்னீர்செல்வம் அவர்களுடைய பிறந்தநாள் வந்தது ஜனவரி 14ஆம் தேதி. அதற்கு கூட பிரதமர் modi அவர்கள் வாழ்த்து சொல்லல. ஏன் எக்ஸாண்டனால வாழ்த்து சொல்லையே?
பிரதமர் வந்து பிரதமர் புரோட்டோகால் பிரகாரம் முதலமைச்சர்களுக்கு ஜனாதிபதி ஆளுநருக்கு வாழ்த்து சொல்லலாம், கட்சி தலைவர்களுக்கு வாழ்த்து சொல்லணும் அவசியம் கிடையாது.
முன்னாள் முதலமைச்சர் கூட சொல்லணும் அவசியம்
முன்னாள் முதலமைச்சர் சொல்லலாம், சொல்லாமல் இருக்கலாம். அது ஒரு வாழ்த்து சொல்கிறத வச்சுண்டு ஸ்டாலினுக்கு இருங்க, அப்புறம் ஸ்டாலினுக்கு வாழ்த்து சொன்னார்.
இல்ல சார்.
இப்போ ஸ்டாலினுக்கும் மோடிக்கும் ரொம்ப உறவு அப்படியே பிரமாதமாக இருக்கா?
இல்ல, ஜனவரி 5ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மம்தா பானர்ஜி அவர்களுடைய பிறந்தநாள், அதற்கு வாழ்த்து சொல்.
முதலமைச்சர் அவர் modi என்ன பார்க்குறார்? ஸ்டாலினுக்கு ஏன் வாழ்த்து சொன்னார் முதலமைச்சர், மம்தா ஏன் வாழ்த்து சொன்னார்? முதலமைச்சர் புரோட்டோகாலில் வராங்க.
சார் என்ன சார் அவ்வளோ முக்கியமா ஸ்டாலின் அவர்களும் மம்தா பானர்ஜி அவர்களும்?
முதலமைச்சர் நாற்காலியில் இருக்கும் பொழுது முக்கியம்.
சார், இவருமே ஓபிஎஸ் அவர்களுமே தன்னுடைய சொந்த கட்சி கூட துரோகம் செஞ்சு கூட அவ்வளவு தூரம் உண்மையா இருந்தாரு பாஜகவுக்கு.
இல்லை, நான் என்ன கேட்க வரேன், பர்த்டே கிரீட்டிங் சொல்லாதனால மட்டுமே பாரதிய ஜனதா கட்சி ஓபிஎஸ் மதிக்கலன்னு சொல்கிறத நான் எடுத்துக்க மாட்டேன்.
ஏன் சார் அவரை மதிக்க மாட்டேங்கிறாங்க?
நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியில் ஓபிஎஸ் வந்து அவங்களுக்கு 10 சீட்டு கொடுத்தாங்கன்னா ஓபிஎஸோட மதிப்பு ஏறும். அது முக்கியமா பர்த்டே கிரீட் பண்ணுறது முக்கியமா?
அது மட்டும் இல்லை சார், இந்த பொங்கல் விழா நடந்ததுலேயே எல்முருகன் அவர்களுடைய வீட்டில், டெல்லி வீட்டில், அதற்கு புதிய நீதி கட்சி தலைவர் ஏசு சண்முகம் அவருக்கு கூட அழைப்பு கொடுத்தாங்க. ஆனால் ஓபிஎஸ் அவர்களுக்கு அழைப்பு கொடுக்கல அப்படிங்கிறது இன்னொரு செய்தி.
அழைப்பு கொடுக்கலன்னு சொல்கிறேன், கொடுத்துட்டு அவங்க போலையான்னு நமக்கு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க ஆக்ட்ரஸ் மீனா போயிருக்காங்க. மீனா வந்து பாரதிய ஜனதா கட்சியா?
இல்லை,
சில பேர் சொல்கிறாங்க மீனா வந்து சவுத் மெட்ராஸில் bjp கேண்டிடேட்டை போட போகிறான்றாங்க. எல்லா விதமான இது வந்து அப்படி பார்த்தீங்கன்னா ப. சிதம்பரம் இருந்தார், அதில் அவர் பாரதிய ஜனதா கட்சி ஆதரவாளரா?
அவர் பையன் கார்த்தி சிதம்பரம் அவர் சொல்றதெல்லாம் பார்த்தா
பாஜக ஜாயின் பண்ண போகிறாங்களா? பாஜக bjp ஜாயின் பண்ணுறேன்னா தமிழ்நாட்டு தலைவதியே மாறுமே, அப்போது காங்கிரஸ் தலைவர்லாம் இங்கே வந்துடுவாங்களே. பொங்கல் விழாங்கிறது ஒரு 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 நிகழ்ச்சி, அதற்கும் கட்சிக்கும் சம்பந்தம் இல்லை. எல்முருகன்ற ஒரு மத்திய அமைச்சர் எல்லா கட்சியும் கூப்பிட்டுருப்பார், காங்கிரஸை கூப்பிட்டுருப்பார், டிஎம்கே, ஏடிஎம்கே.
ஓகே
அவங்க இப்போ ராஜ்பவனில் டீ பார்ட்டி நடக்கிறதுனா எல்லா கட்சிக்கும் அழைப்பு போகும். சில கட்சிகள் போகாது, அது அவங்க உரிமை, நீங்கள் கேட்க முடியாது. இப்போ அதிமுக இருக்கும்பொழுது ராஜ்பவன் டீ பார்ட்டிக்கு அத்தனை அதிமுக அமைச்சர்களும் எம்பிக்கள் எம்எல்ஏவும் போவாங்க. திமுக இருக்கும்பொழுது ராஜ்பவன் நடந்ததுன்னா போன 2 ஆண்டுகள் வரைக்கும் இத்தனை பேர் போனாங்க. இப்போ தான் புறக்கணிக்கிறாங்க. இப்போ உல்டாவா அதிமுக எம்எல்ஏக்கள், அதிமுக எம்பிக்கள், பாஜக எம்எல்ஏலாம் முதல்ல போய் உட்காந்துக்கிறாங்க ராஜ்பவனில். ஏன்னா கவர்னர் அவங்க ஆளுன்னு. அந்த மாதிரி புரோட்டோகால் பிரகாரம் மத்திய அமைச்சர் முருகன் எல்லாரையும் கூப்பிட்டுருக்கலாம். யார் வந்தாங்க யார் வரலைங்கிறது நமக்கு தெரியாது. அதனால கூப்பிடல ஒதுக்கலைன்றது, ஏன்னா எல்லாரையும் கூப்பிட்டு எல் முருகன் ஓபிஎஸ்ஸை மட்டும் கூப்பிடாமல் இருக்காருன்னு நான் நம்ப தயாராக இல்லை. ஏன்னா முருகன் அந்த மாதிரி ஒரு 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 நல்ல மனிதர், அவர் ஒரு வித்தியாசப்படுத்த மாட்டார்.
ஓகே
தமிழ்நாட்டில் எல்லா தலைவர்களும், இன்ஃபேக்ட் தமிழ்நாட்டில் அத்தனை பத்திரிகையாளர்களையும் கூப்பிட்டுருக்காரு. ஸோ ஓபிஎஸ்ஸை மட்டும் ஒதுக்கி வைக்கிறாங்கிறது நான் ஒத்துக்க மாட்டேன்.
சரி சார், இப்போ பாஜகவுக்கு OPS factor, TTV Dhinakaran factor, Sasikala factor, இவங்கனாலலாம் என்ன கிடைச்சிரும் பாஜகவுக்கு?
டிடிவி போன தடவை ஒரு 20 சீட்டில் அதிமுக தோக்கிறதுக்கு காரணமாக இருந்தார்னு நம்ம பேசியிருக்கோம்.
ம்
டிடிவி ஜெயிக்கலை, ஆனால் அதிமுக சில 20-30 இடங்கள் தோக்கடிச்சார்.
ஆமாம்,
டிவிசிவ் ஃபோர்ஸாக இருந்தார். நான் ஜெயிச்சா அப்புறம் நீ தோக்கடி
அதிமுக தோல்வி வாக்குகளை விட அவருடைய வாக்குகள் அந்த சில தொகுதிகள் அதிகமாக இருந்தது.
அதிகமாக. அந்த ஃபேக்டர்கள் சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க 3 பேருமே modi அரவணைச்சுன்னு போவார்னு எனக்கு தோன்றுது. இந்த என்டிஏல இதுக்கெல்லாம் ஒரு முக்கியத்துவம் கொடுப்பார். என்னதான் இருந்தால் கூட அதிமுக ஓட்டுக்கள் என்பது முழுசாக அப்படியே எடப்பாடி போகும்னு நான் ஒத்துக்க தயாராக இல்லை.
டிடிவிக்குன்னு சில வாக்கு வங்கி, அவர் வேணால் தோற்று போயிருக்கலாம், ராயபுரம் தோற்று போயிருக்கலாம், எங்கே தோற்று போயிருக்கலாம், எம்எல்ஏ போய் தோற்று போயிருக்கலாம், எல்லாருக்கும் ராதாகிருஷ்ணன் இருக்கலாம்.
எவ்வளோ பர்சன்டேஜ் சார்? அவருடைய கிராஃப் பாருங்களேன், 20 அந்த 16 குறைஞ்சி
இருக்கு. விஜயகாந்த் கிராப் பார்த்தீங்களா? அது கூட தான் இப்போ பாஜக கூட்டணியில் இருக்காங்க.
கூட்டணியில் சேர்ந்ததுக்கப்புறம் குறைஞ்சிருச்சு பார்த்தீங்களா? 2011 எதிர்கட்சியாகவே இருந்தார். 2014 பாஜகவோட சேர்ந்தாரு, வீழ்ச்சி ஸ்டார்ட் ஆயிடுச்சு தேமுதிகவுக்கு.
ரைட். நான் தேமுதிக வீழ்ச்சி ஸ்டார்ட் ஆனதுக்கு பாரதிய ஜனதா ஒரு காரணமாக, அவர் உடல்நிலை காரணமான ஒரு டிபேட் போயிட்டுருக்கு.
ஓகே
அந்த ஆக்சிடெண்ட்லாம் நடந்தது, அந்த பீரியட் தான் உடல்நிலை மோசமாக போச்சு.
ஓகே, அதை தள்ளி வச்சிருவோம் சார்.
நல்ல மனிதர், சிறந்த மனிதர். அன்ஃபார்ச்சுனேட்லி அவர் உடல்நிலை கெட்டு போனதுனால கட்சியில் ஃபோக்கஸ் பண்ண முடியல.
இப்போ டிடிவி தினகரன் நம்ம வருவோம் சார். அவர் ஒரு பை எலெக்ஷன் ஜெயிச்சாரு 2019 ஒரு 5 பார்த்தீங்கன்னா 5% ஓட்ஸ் வாங்கினாரு.
டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும்
2021 சட்டமன்ற தேர்தலில் கூட 3% குறைவு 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 தான்.
அவர் ஜென்டில்மேன் பாலிடிக்ஸ்னு பேர் வாங்கிட்டார். டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லுவார். மீடியா ஃப்ரெண்ட்லி, முதல் கான்ட்ரவர்சி கிடையாது.
அப்போ பாஜகவோட சேர மாட்டாரா?
பாஜகவோட சேர போகிறார். டிடிவி, சசிகலா, ஓபிஎஸ் 3 பேரும் பாஜக கூட்டணியில் வருவாங்கிறது என்னோட கணிப்பு. கரெக்டாக இருக்கும்.
ஓகே,
அவங்க என்ன பண்ணுவார் modi, இதை மூணையும் வச்சு ஒரு பிம்பம் அமைப்பார். இதுதான் அதிமுக.
உண்மை கிடையாது.
அது பிம்பம்னு சொல்லிட்டேன். சசிகலா யார் கூட இருந்தாங்க? ஜெயலலிதா கூட. அவர் எங்கே இருக்கார்? எங்க கூட. டிடிவி யார்? ஜெயலலிதாவால் எம்பி ஆக்கப்பட்டவர். அவர் எங்கே இருக்கார்? எங்க கூட. பன்னீர்செல்வம் யார்? ஜெயலலிதாவால் முதல்வராக 2 முறை அமைக்கப்பட்டவர், 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், எங்க கூட இருக்கார். இப்படி ஒரு கட்டமை பண்ணீங்கன்னா
இல்லை சார், இன்னும் கூட சேர்த்துக்கல. இவங்கெல்லாம் ஜெயலலிதாவோட உட்காந்து சாப்பிட்டாங்க, ஜெயலலிதாவோட டீ குடிச்சாங்கன்னு கூட
உட்காந்து சாப்பிட்டாங்க, டீ குடிச்சா சொல்லலாம், எல்லாம் சொல்லி ஒரு கட்டமைப்பு பண்ணி இது ஒரு அதிமுகன்ற தோற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு modi ஏன்னா அதிமுக விட்டு போனதை பாஜகவால் ஜீரணிக்க முடியல. அதுதான் உண்மை. பாஜகவால் ஜீரணிக்க முடியல.
எடப்பாடி பழனிசாமி இப்போ மாஸ் பண்ணிட்டாரு இப்போ.
எடப்பாடி பழனிசாமி இனிமேல் திரும்பி வர மாட்டார் தெரிஞ்சு போச்சு.
Okay
ஏன்னா அவர் எஸ்டிபியோட கூட்டணி போட்டார்னா பாரதிய ஜனதாவோட கதவு க்ளோஸ்ட், இனிமேல் திறக்க போகிறது இல்லை.
okay
அதுக்கு அது அவர் என்ன ப்ராப்ளம்னா, ஏன் எஸ்டிபியோட கூட்டணியில் போட்டாங்கன்னு ஒரு அதிமுக தலைவர்கிட்ட பேசினேன். எப்பா எங்கள் தலைவருக்கு பாஜகவோட இல்லைன்னு சொல்லி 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 டெய்லி ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் இதே வேலையாக போச்சு.
okay
திமுக பார்த்தீங்கன்னா கள்ள உறவு கள்ள உறவுங்குது. திமுகவை பொறுத்த வரைக்கும் பாஜக அதிமுக கூட்டணி உடையலை, கள்ள உறவுங்கிறது.
okay sir.
எங்கள் தலைவருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, கண்ணை மூடிட்டு எஸ்டிபியோட கூட்டணி போட்டார். அப்போவாது நான் பாஜக கூட இல்லை அப்படின்னு மக்களை தெரிவிக்கணும்னா எஸ்டிபிஐ போன்ற கட்சியெல்லாம் கூட்டணி வச்சார் அப்படின்னு சொன்னாங்க.
Okay
அது உண்மையாக இருக்கலாம். ஒரு ஒருத்தருக்கும் ஒரு அரசியல் நிலைப்பாடு உண்டுங்க. இப்போ எடப்பாடியோட அரசியல் நிலைப்பாடு மைனாரிட்டி ஓட்டு வங்கி குறி வைக்கிறார். அது ஜெயிக்குமா ஜெயிக்காதான்னு தேர்தல் தான் முடிவு பண்ணும்.
ஓகே சார், நம்ம பிரதமர் modi அவர்கள்ட்டே வருவோம் சார். ஜனவரி 2ஆம் தேதியும் இங்கே வந்தார். இப்போ ஜனவரி 19ஆம் தேதி இங்கே வந்திருக்காரு. இந்த வருஷம் ஸ்டார்டிங்லேயே வந்தார். பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் கூட ஆகல, ரெண்டாவது முறையும் வந்துட்டார். இது எதுக்கு சார்? சவுத்தில் ஃபோக்கஸ் பண்ண போறாரா? தமிழ்நாடு வந்தார், கேரளாவுக்கும் போனார். சவுத்தில் அதிகமாக ஃபோக்கஸ் பண்ண போறாங்களா இந்த முறை bjp?
நார்த்தில் வந்து bjp யோட வெற்றி ஆல்மோஸ்ட் உறுதியாயிடுச்சு ராம் ஜென்மூமியால், அது மறுக்க முடியாது.
ஓகே,
Rama Janmabhoomi plus development plus காங்கிரஸோட க்ஷீணமான நிலைமை, எதிர்கட்சிகள் ஒற்றுமை இல்லாதது எல்லாம் சேர்ந்து நார்த்தில் ஈஸியாக அவருக்கு வந்துடும். யூபி பீகாரில் இது அந்த பெல்ட்டெல்லாம் எம்பி எல்லாம் வந்துடும், குஜராத்லாம் கம்ப்ளீட்டாக வந்துடும். சவுத்தை ஃபோக்கஸ் பண்ணணும்னு ரொம்ப நாளாக மோடிக்கு ஆசை. தமிழ்நாடு, கேரளா இதெல்லாம் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் annamalai க்கு அப்புறம் வளர்ந்துட்டு வருது. இல்லைங்களே, கேரளாவில் முரளிதரன் அமைச்சராக போட்டால் கூட பெரிய இம்பேக்ட் இல்லை. பாலக்காட்டில் ஸ்ரீதரனே தோற்று போனார், மெட்ரோ மேன்னு புகழப்பட்டவர். ஏன்னா Congress strong hold, communist strong ஹோல்டாங்க. எப்படி தமிழ்நாட்டில் திமுக அதிமுக மாற்றி மாற்றி ஆட்சிக்கு வருதோ, கேரளாவில் காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் மாற்றி மாற்றி ஆட்சி வரும். இந்த ஒரு தடவை தான், ரெண்டு தடவை கம்யூனிஸ்ட் வந்துடுது, அடுத்த தடவை காங்கிரஸ் தான் வரப்போகிறது.
சரி சார்.
அதை நடுவில் உள்ளே பூந்து உடைக்க முடியுமான்னு modi பார்க்குறார். தமிழ்நாட்டில் அதிமுக திமுக பலந்து உள்ளே பூந்து ஒரு மூன்றாவது அணியாக வரலாமான்னு பார்க்குறார். அதற்கு உண்டான பயணங்கள் தான் இந்த ஆன்மீக பயணங்கள். தமிழ்நாட்டில் modi பாப்புலர் ஆகணும்னா annamalai இப்போ நெக்ஸ்ட் வரப்போகிறார். annamalai யோட பாத யாத்திரை நிறைவுக்கு modi வரார், வந்து முடிச்சு வைக்கிறார்.
ஓ ஓகே.
அப்போ வருவார். இனிமேல் modi அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வருவார். இதனால் என்ன ஆகும்? ரிப்பிள் எஃபெக்ட் வரும். modi நம்ம ஒருப்பா, நம்ம ஊருக்கு அடிக்கடி வரார், தமிழ்நாட்டுக்கு அடிக்கடி வரார், தமிழில் பேசுகிறார். ஆனால் ஒன்றே ஒன்று நான் ரிக்வஸ்ட் ஒன்று bjp தலைவர்கள், தயவுசெய்து modi ஆங்கிலத்தில் பேச சொல்லுங்கள். இந்தியில் பேசினா இருக்கிற ஓட்டு கிடைக்காம போயிடும். ஆங்கிலத்தில் பேசினா புரிஞ்சுப்பாங்க. இப்போ மன்மோகன் சிங், ராகுல் காந்தி, சோனியா காந்தி, ராஜீவ் காந்திலாம் வந்தபோது தமிழ்நாட்டில் ஆங்கிலத்தில் தான் பேசுவாங்க.
ஓகே.
எல்லாரும் ஆங்கிலத்தில் பேசுவாங்க காங்கிரஸ் தலைவர்கள்லாம். ஸோ காங்கிரஸ் வந்து தமிழ்நாட்டுக்கு ஒரு அந்நிய கட்சியாக இல்லை, காமராஜர்லாம் இருந்த கட்சி அது ஒரு அந்நிய.
ஆமாம்
ஆனால் பாரதிய ஜனதா கட்சியை அந்நியராக பார்க்கறதுக்கு காரணம் பாஜக தலைவர்கள் எல்லாம் வராங்களா இந்தியில தான் பேசுகிறாங்க. அந்த அணுகுமுறையை மாற்றினாங்கன்னா காங்கிரஸ் ஈக்குவலாக பாஜகவும் தமிழ்நாட்டில் ஒரு தேசிய கட்சியாக மதிக்கப்படும். ஆகவே modi ஆங்கிலத்தில் பேச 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 தமிழ்நாட்டில் ஊடுருவல் அதிகமாக இருக்கும்.
சார், உங்களுடைய ப்ரெடிக்ஷன் என்னவா இருக்க போகுது 2024 பாராளுமன்ற தேர்தல், குறிப்பாக பாஜகவுக்கு தமிழ்நாட்டில்?
நான் ஒரு ஜோசியக்காரன் இல்லை, ஒரு பத்திரிகைக்காரன். என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பாஜக எதிர்காலம் இருக்குது. 40 சீட்டு ஜெயிப்பாங்களா? ஜெயிக்க மாட்டாங்க. 20 ஜெயிப்பாங்களா? கடினம்.
ஒன்று ஜெயிப்பாங்களா சார்?
10 ஜெயிப்பாங்களா? வாய்ப்பு உண்டு. ஏன்னா annamalaiங்கிற ஃபேக்டர் நான் ஒரு பத்திரிகையாளனாக பார்க்குற வரைக்கும் பிரமாதமான இம்பேக்ட் இருக்குது. பாரதிய ஒருத்தர் சொன்னார், எனக்கு பாரதிய ஜனதா கட்சியை பிடிக்குங்க, பிடிக்காதுங்க, annamalai யை பிடிக்கும். என்னங்க வேடிக்கையாக இருக்குது? modiயை பிடிக்காதீங்க அண்ணாமலை அப்படிதாங்க, modiயை பிடிக்காதீங்க annamalai பிடிக்குங்க, பாஜக பிடிக்காதீங்க annamalai பிடி, அந்த மாதிரி நல்லா பேசுகிறாருங்க. ஏதோ ஒரு அட்ராக்ஷன் annamalai இம்பேக்ட் பண்ணுறார், அது ஒத்துக்கணும். அது எல்லா 40ம் ஜெயிக்குமான்னு கேட்டிங்கன்னா அது வேலைக்காகாது. ஆனால் annamalaiன்ற ஒரு மனிதர் தமிழ்நாட்டில் பாஜகவை தோளில் சுமந்துன்னு ஊர் ஊரா ஊர் ஊரா ஊர் ஊரா அலையிறார். அதுக்கு பலன் ஓரளவுக்கு தமிழ்நாட்டில் கிடைக்கும். தமிழ்நாட்டில் பாஜக இன்னிங்ஸ் பாராளுமன்ற தேர்தலில் துவக்கப்படுமான கண்டிப்பாக துவக்கப்படும். எவ்வளோ சீட்டுங்கிறது நம்ம ஆர்டர் சொல்ல முடியாது.
ஓகே.
மக்களோட மனநிலையை பொறுத்து 10 சீட்டில் ஜெயிக்கலாம், 15 சீட்டில் ஜெயிக்கலாம், 5 சீட்டில் ஜெயிக்கலாம். ஆனால் ஒரு துவக்கமாக பாராளுமன்ற தேர்தல் பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு என்ட்ரி பாயிண்ட்டாக சிபிஆர்லாம் ஜெயிச்ச பொன்னார்லாம் ஜெயிச்சிருக்காங்க. தமிழ்நாட்டிலேருந்து யாருமே எம்பி போனதாக இல்லைன்னு சொல்ல முடியாது. சிபிஆர் ஜெயிச்சிருக்காரு, பொன்னார் ஜெயிச்சிருக்காரு, நிறையா ஜெயிச்சிருக்காங்க. சூரியசாமி கூட ஜெயிச்சார், அலையன்ஸ் ஜெயிச்சார்.
அலையன்ஸ் வச்சு வச்சு எப்படியோ ஜெயிச்சிருக்காங்க.
இப்போ தனியாக annamalai முதல்ல சொல்லிட்டு வரதுக்கு காரணம், 2 கூட்டணி வேண்டாங்க, நம்ம தனியாக நின்று பல. இப்போது 4 எம்எல்ஏ பாஜக இருக்குது. என்ன சொல்கிறாங்க? அதிமுக தயவால் வந்த பாஜக அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏற்றுக்கிட்டாலும் ஏற்றுக்கலன்னு அதானே சார் உண்மை.
அது தெரியல, உண்மையாக இருக்கலாம், உண்மை இல்லாமல் இருக்கலாம். நம்ம மக்கள் எப்படி போடுறாங்கன்னு நம்ம ஜோசியம் பார்க்க முடியாது.
சரி, ஓகே ஓகே
ஆனால் அதிமுக தனியாக போட்டியிட்டு ஜெயித்தாலோ, பாஜக அதிமுக தயவு இல்லாமல் ஜெயித்தாலோ அந்த கிரெடிட் முழுக்க annamalaiக்கு தான் போகும்.
ஓகே
அதுதான் விரும்புகிறார். annamalai தலைமையில் பாரதிய ஜனதா போட்டிட்டு 0 வந்ததுன்னா அப்போ நீங்கள் சொல்லலாம் annamalai வேலைக்கு ஆகாதுங்க, அவர் போட்ட எப்படலாம் வேஸ்ட்டுன்னு. 10 தொகுதியில் வரதா வச்சுங்க, ப்ளஸ் 10, ஏன்னா 0லேருந்துனா நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, 5 வருதா ப்ளஸ் 5. ஸோ annamalaiயோட ஃபேக்டர், annamalaiயோட எதிர்காலம், பாஜகவோட எதிர்காலம் தனியாக போட்டியிட்டு வாங்கும் சதவீதம், வாக்கு நம்பர் இதில் தான் அடங்கியிருக்கு.
ஓகே சார், தொடர்ந்து பேசுவோம் சார். என்னோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.